விவசாயத்தில் நீர் பாசனம் மிக முக்கியமான பங்காற்றுகிறது. தண்ணீரின் அளவு அதிகமாகவோ குறைவாகவோ இருந்தால் பயிர்களின் வளர்ச்சி பாதிக்கப்படும். பாரம்பரிய பாசன முறைகள் பல இடங்களில் இன்னும் பயன்படுத்தப்பட்டாலும் அவை அதிக அளவில் நீரை வீணாக்குகின்றன. குறிப்பாக நிலத்தடி நீர் குறைந்து வரும் சூழலில் நீரைச் சேமிக்கும் திறன் கொண்ட நவீன பாசன முறைகள் மிகவும் அவசியமாகின்றன. அவற்றில் முக்கியமானது தெளிப்பு நீர் பாசனம். தெளிப்பு நீர் பாசனம் என்பது மழையைப் போல தண்ணீரை சிறு துளிகளாக தாவரங்களின் மீது தெளிக்கும் முறை. இதில் குழாய்கள், பம்ப் மற்றும் தெளிப்பு கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. பம்ப் மூலம் தண்ணீர் குழாய்களில் அனுப்பி அங்கிருந்து தெளிப்பு தலைகள், ஸ்பிரிங்க்லர் ஹெட்ஸ் வழியாக நீர் அழுத்தத்துடன் வெளிவந்து மழை போல நிலப்பரப்பில் விழுகிறது. இதன் மூலம் தாவரங்களுக்கு தேவையான ஈரப்பதம் ஒரே மாதிரியாக கிடைக்கிறது. இந்த முறையின் மிகப்பெரிய நன்மை பயிர்களுக்கு சமமாக நீர் கிடைப்பது. மழை வரும் போல் புல்வெளி, காய்கறி பயிர்கள், தோட்டங்கள் அனைத்தும் சமமாக ஈரப்பதம் பெறுகின்றன. இதனால் ஒரு பகுதியிலும் அதிக ஈரப்பதம் சேர்ந்து தண்ணீர் வீணாவதில்லை, வேர்க்கோடுகள் சீராக வளர முடிகிறது. தெளிப்பு நீர் பாசனம் அமைப்பது எளிதானது. முதலில் தண்ணீர் மூலமாக கிணறு, குளம் அல்லது நீர் தொட்டி இருக்க வேண்டும். அங்கிருந்து மோட்டார் பம்ப் மூலம் தண்ணீர் அழுத்தத்துடன் குழாய்களில் அனுப்பப்படுகிறது. நிலத்தின் அளவிற்கேற்ப முக்கிய குழாய்கள் மற்றும் கிளை குழாய்கள் அமைக்கப்படுகின்றன. அவற்றின் இறுதியில் தெளிப்பு கருவிகள் பொருத்தப்படுகின்றன. இந்த கருவிகள் தண்ணீரை 360 டிகிரி கோணத்தில் மழை போலச் சுற்றி தெளிக்கக்கூடியவையாக இருக்கும். தேவைக்கு ஏற்ப 90 டிகிரி அல்லது 180 டிகிரி கோணத்தில் மட்டும் தெளிக்கும் வசதியும் உண்டு. இந்த முறையில் 30% முதல் 50% வரை தண்ணீர் சேமிக்கப்படுகிறது. பாரம்பரிய வெள்ளப்பாசனத்தில் நீர் அதிகமாக வீணாகும். ஆனால் தெளிப்பு முறையில் சிறிய சொட்டுகளாக வெளிவரும் தண்ணீர் நிலத்தில் நன்கு ஊடுருவி வேருக்கு நேரடியாக சென்றடைகிறது. இதனால் நிலத்தின் ஈரப்பதம் சீராக காக்கப்படுகிறது. இந்த முறையை பயன்படுத்தி உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை நீருடன் கலக்கி தெளிக்கலாம். இதை ஃபர்டிகேஷன் மற்றும் கெமிகேஷன் என்று அழைக்கின்றனர். இதனால் உரங்கள் மற்றும் மருந்துகள் வீணாகாமல் பயிர்களுக்கு நேரடியாக கிடைக்கிறது. பயிர்கள் அதனை விரைவாக உறிஞ்சுவதால் வளர்ச்சி வேகம் அதிகரிக்கிறது. தெளிப்பு நீர் பாசனம் பெரும்பாலான பயிர்களுக்கு பொருத்தமானது. குறிப்பாக கோதுமை, பருத்தி, சோளம், வேர்க்கடலை, காய்கறிகள், புல்வெளிகள் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு இது சிறந்தது. மண் மணற்பாங்கானதாக இருந்தாலும் கூட இந்த முறையில் நீர் வீணாகாமல் வேருக்கு சென்றடையும். இம்முறையில் புல் வளர்ச்சி குறைகிறது. ஏனெனில் நீர் அளவு கட்டுப்பாட்டுடன் தாவரங்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது.
இதனால் தொழிலாளர்கள் புல் அகற்றும் சுமை குறையும். மேலும் நிலத்தின் உப்புத்தேக்கம் குறைந்து மண் வளமும் அதிகரிக்கும். தெளிப்பு நீர் பாசனம் நிறுவுவதற்கு தொடக்க செலவு சற்று அதிகம் இருக்கும். ஆனால் அரசு பல்வேறு திட்டங்களின் மூலம் விவசாயிகளுக்கு 50% முதல் 80% வரை மானியம் வழங்குகிறது. இதனால் சிறு நிலத்தரசர்களும் குறைந்த செலவில் இந்த முறையை பயன்படுத்த முடிகிறது. ஒருமுறை அமைத்துவிட்டால் பராமரிப்பு செலவு குறைவாக இருக்கும். நவீன தொழில்நுட்ப முன்னேற்றத்தால் இப்போது தானியங்கி தெளிப்பு அமைப்புகளும் வந்துள்ளன. மண் ஈரப்பதத்தை உணரும் சென்சார்கள் பொருத்தி தண்ணீர் குறைந்தால் தானாகவே பம்ப் இயக்கப்படும். இதனால் விவசாயிகளின் நேரம், உழைப்பு குறைகிறது. இந்த முறையை நகரப்புறங்களில் கூட புல்வெளி பராமரிப்பு, பூங்கா, மேல் மாடி தோட்டங்களில் பயன்படுத்துகின்றனர். குறைந்த நீரில் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். விவசாயிகள் இந்த முறையை பயன்படுத்தி அதிக வருமானம் பெறுகின்றனர். உதாரணமாக, பாரம்பரிய பாசனத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் 30 கிலோ விளைச்சல் கிடைத்தால், தெளிப்பு முறையில் அதே நிலத்தில் 40 முதல் 45 வரை கிலோ வரை கிடைக்கும். இது 25% வரை கூடுதல் லாபம் தருகிறது. மொத்தத்தில் தெளிப்பு நீர் பாசனம் என்பது நவீன விவசாயத்தில் நீரை சேமிக்கும், பயிர்களுக்கு ஒரே மாதிரி ஈரப்பதம் வழங்கும், உரம் மற்றும் மருந்துகளை சிறப்பாக பயன்படுத்தும், குறைந்த உழைப்பில் அதிக விளைச்சல் தரும் சிறந்த பாசன முறையாகும். வருங்காலத்தில் நீர் பற்றாக்குறை அதிகரிக்கும் நிலையில் இந்த முறை விவசாயிகளுக்கு பெரும் ஆதரவாக இருக்கும்.